ஹலோ மக்களே, வணக்கம். இன்னைக்கு பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கிற நியூஸ் என்னன்னா, அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் வந்து பணிக்கு செல்லணும், விடுப்பு எடுக்காம போராட்டத்துக்கு போகக்கூடாதுன்னாங்க. எதுக்கு இந்த போராட்டம், ஏன் அரசு ஊழியர்கள்லாம் போராட்டம் பண்ணுறாங்கங்கிற கேள்விக்கான பதில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அரசு ஊழியர்கள் அனைவரும் சேர்ந்து, ஆசிரியர்கள் அனைவருமே சேர்ந்து ஏன் இந்த போராட்டத்தை நடத்தணும் அப்படின்னா, ஓய்வூதிய திட்டத்தை வந்து இந்த கவர்மெண்ட் ஆளும் கட்சி வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க, நாங்கள் வந்து ஓய்வூதிய திட்டம் கொண்டு வருவோன்னு. ஸோ அதை அதுக்கான போராட்டம் தான். அவங்க வந்து ஒரு ஆய்வு குழுவை வந்து அமைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அதுக்கான ஒம்பது மாதம் அந்த ஆய்வு பண்ணி அது அது வந்து அவங்களால சாத்தியப்படுத்த முடியுமா பழைய ஓய்வூதிய திட்டத்தை அப்படிங்கிற ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அவங்க நெக்ஸ்ட் இயர்க்குள்ளே வந்து இந்த வருஷம் செப்டம்பருக்குள்ளே வந்து ரிப்போர்ட் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதுதான் முன்னாடி அனௌன்ஸ் பண்ணது. மேபி அவங்க வந்து பாசிட்டிவாக அனௌன்ஸ் பண்ணலாம். எதுக்காகனா, ஸோ இதுதான் இது பெரிய விஷயம். அரசு ஊழியர்கள் அனைவரும் இதை எதிர்பார்த்து தான் இருக்காங்க. என்ன ஒரு இஷ்யூனா, ஏன் அரசு ஊழியர்கள் ஓய்வூதியம் அரசு சம்பளம் பத்தலையே அப்படின்லாம் நீங்கள் கேட்கலாம். இதற்கான விட இப்போ ஒரு பிஸ்னஸ் மேன் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் வாழ்நாள் முழுக்க. அது மாதிரி ஒரு தனியார் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க, ஒரு தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க வேலை பார்த்துக்கிட்டே ஏதாவது சைடு இன்கம் தனியாக ஏதாவது ஓனாக பிஸ்னஸ் பண்ணலாம். ஆனால் அரசு ஊழியர்களால் எந்த வகையான பிஸ்னஸும் பண்ண முடியாது. முழுக்க முழுக்க டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் வந்து அரசு ஊழியர்களாக தான் இருக்கணும். அது வந்து ஒரு சட்டத்தில் இருக்குது. அதனால் அவங்க வாழ்நாள் முழுவதும் அரசுக்காக உழைப்பாங்க. வருகிற அதாவது அரசு கொடுக்குற சம்பளத்தை வாங்கி அவங்களோட அன்றாட தேவைகள், அந்த மாதத்தோட தேவைகள், அவங்களோட குழந்தைகள் படிப்பு செலவு, கல்யாணம், இந்த மாதிரியே போயிடும். ஆனால் ஓய்வூதியங்கிறது ஒரு மனுஷனுக்கு கண்டிப்பாக தேவைங்க. அறுபது வயசுக்கு அப்புறம் யாரையும் டிபெண்ட் பண்ணாமல் ஒரு அவங்க இவ்வளவு நாள் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து அறுபது வயசுக்கு அப்புறம் அவங்களோட பொருளாதாரம் தேவைகள், அவங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிக்கிறதுக்கு இன்னைக்கு காலகட்டத்தில் அம்மாவை பார்க்கணும், அப்பாவை பார்க்கணும்னு ஸோ அவங்களே நினைச்சாலும் பொருளாதாரத்தில் வந்து இன்ஃப்ளேஷன் வந்து அந்த அளவுக்கு இருக்குது. அதாவது பொருட்களோட விலைவாசிலாம் உயர்ந்துருச்சு. ஸோ ஒருத்தவங்க பெற்றவங்களை பார்த்துக்கலேன்னு சொல்கிறத தாண்டி இதுக்கெல்லாம் இதெல்லாம் தான் காரணம். ஸோ மணி இருந்தால் தானே அவங்க கொடுக்க முடியும். இப்போ இந்த மாதிரி கவர்மெண்ட் எம்ப்ளாயிங்களுக்கு ஓய்வூதியம் கொடுக்குறாங்க அப்படிங்கும் போது அவங்க யாரையும் டிபெண்ட் பண்ணாமல் அவங்களுக்கான தேவைகளை அவங்க வந்து செஞ்சுக்கலாம். வேலையில் இருக்கவங்க வந்து அறுபது வயசுக்கு அப்புறம் இந்த ஓய்வூதியம் முழுக்க முழுக்க அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆஃப்டர் அதாவது முதுமையில் வந்து ஒரு ஓய்வூதியம் கொடுக்கறது மிகப்பெரிய ஒரு விஷயம். அது அவங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கப்புறம் அவங்கள யாரையுமே பார்த்துக்கணும், அவங்க யார்கிட்டையும் போய் கையை ஏந்தி நிற்கக்கூடாதுங்கிறதுக்காக ஓய்வூதியம் கொண்டு வந்தது ஒரு நல்ல விஷயம்தான். திரும்ப அந்த பழைய ஓய்வூதியத்தை கொடுக்க சொல்லி தான் இவ்வளோ பேர் போராடுறாங்க. ஸோ எலெக்ஷன் பக்கத்தில் வருது. ஸோ அடுத்த எலெக்ஷனோட மாபெரும் ஒரு டார்கெட்டாக இருக்க போகிறது எனக்கு என்னமோ இந்த ஓய்வூதியம் தான். பென்ஷன் ஸ்கீமை பற்றி தான் எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டியுமே பேச போகிறாங்க. ஸோ நான் வந்து அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் என்ன சொல்கிறேன்னா, கண்டிப்பாக உங்களுக்கு ஓய்வூதியம் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும் போது நீங்கள் சொல்லுவீங்க. ஸோ அதுக்கப்புறம் நடந்ததுக்கப்புறமும் சொல்லுவீங்க, இப்போ பார்க்கும் போதுமே நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக எனக்கு அந்த கான்ஃபிடென்ட் இருக்குது, உங்களுக்கு அதை கொண்டுட்டு வர முடியும். கண்டிப்பாக நீங்கள் அதை வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஏன் ஓய்வூதியம் இப்போ ரீசெண்டாக ஒரு ஒரு நேர்காணல் பார்த்தேன்.
பிஹைண்ட்வுட் சேனலில் ஒரு எக்ஸ் நீதிபதி அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் வந்து ஏழ்நூற்றம்பது ரூபா சம்பளத்துக்கு முதல்ல வேலைக்கு போனேன். அவர் வந்து ரிட்டையர் ஆகும்போது எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து அவருக்கு வந்து பென்ஷன் வருதாம். எழுபத்தஞ்சாயிரம் ரூபா பென்ஷன் வருது, எனக்கு எதுவும் தேவையில்லை, நான் எக்ஸ்ட்ராவாக அறுபது வயசில் அவருக்கு பிடிச்ச, நான் வந்து கிளைண்ட்டு இந்த மாதிரி வந்து எல்லாமே கேஸ் எல்லாம் பார்த்துட்டேன், இனிமேல் எனக்கு பிடிச்ச மாதிரி என் வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்சிட்டா இந்த மாதிரி கொடுக்குற மாதிரி ஏதாவது பண்ணலாம். பட் அவர் ஏன் வந்து அவருக்கு பிடிச்ச வேலையை பண்ணணும்னு விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த பிஹைண்ட்வுட் சேனலோட இன்டர்வியூ பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமிதமாக இருந்துச்சு. இந்த மாதிரி அட்லீஸ்ட் அவங்க பிடிச்ச வேலை, அதாவது அவங்க டெடிக்கேஷனாக எல்லா, அதாவது அரசு ஊழியர்கள் எல்லாமே வந்து கவர்மெண்ட்டுக்காக செய்கிற வேலைகள். அறுபது வயசுக்கு அப்புறம் அவங்களுக்கான ஒரு, அவர் வந்து பேசும்போது எனக்கு எழுபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுக்குறாங்க, எனக்கு என்ன கவலை அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுமே, ஏன்னா அரசு ஊழி அதாவது அரசு வேலைக்கு போகிறது இன்னைக்கு சாதாரண விஷயம் இல்லை. பல லட்சம் பேரு கூட போட்டி போட்டு வெறும் வேலையை வாங்குறாங்க. ஸோ ஆஃப்டர் சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து ஓய்வூதியம் கிடைக்குதுன்னா ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலியில் யாரெல்லாம் கவர்மெண்ட் ஜாப்க்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்களோ இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.